வேதியங்குடி ஸ்ரீ மழை முத்துமாரியம்மன் திருக்கோவில் தீமிதி திருவிழா ஏராளமானோர் பங்கேற்பு. புதுக்கோட்டை மாவட்டம் aranthangi அருகே வேதியங்குடியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மழை முத்துமாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் வைகாசி திருவிழா கடந்த வாரம் காப்பு கட்டுதலுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நாளான இன்று விரதமிருந்த பக்தர்கள் மதுக்குடம் தலையில் சுமந்து ஊர்வலமாக வலம் வந்து கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து கோவில் முன்புறம் வளர்க்கப்பட்ட அக்னி குண்டத்தில் ஓம் சக்தி பராசக்தி கோஷங்கள் முழங்க தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். மது எடுப்புடன் கூடிய தீமிதி திருவிழாவில் வேதியங்குடி சுற்றுவட்டார கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
குளிக்க விட்டு கூட்டியாந்து தண்ணி.